முதல்ல நான் உங்களை சொல்றேன், உங்களை பெற்று வளர்த்து ஆளாக்கிய தாய் தந்தையரை மதிங்க, அவங்களை காப்பாத்துங்க. அடுத்து உங்கள் மனைவி, உங்கள் குழந்தை செல்வங்களை காப்பாற்றுங்க. வாய்ப்பு இருந்தா வாரத்துல ஒரு ரெண்டு நாள் அரசியல் செய்யுங்க, இல்ல ஒரு ஞாயிற்றுக்கிழமை கூட செய்யுங்க. எனக்கு முழு நேரம் நீங்க போஸ்ட் ஓட்ட வேணாம், முழு நேரம் கொடி பிடிக்க வேணாம், முழு நேரம் நீங்க உங்க குடும்பத்தை விட்டுட்டு உங்க வேலை வாய்ப்பை விட்டுட்டு கடன்காரன் ஆக வேண்டாம். இந்த மாலை, இந்த பேனர், இந்த பதாகை, இந்த வெடி வெடிக்கிறது, ஆடம்பர செலவுகளை அனைத்தையும் தவிர்த்து ஏழை மாணவர் செல்வங்களுக்கு கல்விக்காக நோட்டு புத்தகம் வாங்கி கொடுங்க. அதை நான் கொடுக்குறேன். இங்க பாருங்க, எவ்வளவு பூ, எவ்வளவு பெரிய மாலை, வெடி வெடிக்கல. அது ஒண்ணுதான் என் பேச்சு நீங்க கேட்டுறீங்க. சால்வை போடல மகிழ்ச்சி, காலில் உள்ள மகிழ்ச்சி, பொக்கை கொடுக்கல மகிழ்ச்சி. இந்த ரெண்டு தப்ப மட்டும் புதியவர்கள் செய்தீங்க. அதுவும் சந்தோஷம் என்கிட்ட அனுமதி வாங்கிட்டு தான் மேல வந்து போட்டாரு. இந்த ஒரு முறை போட்டுக்கிறேன்னா அடுத்த முறை போட மாட்டேன்னாரு. சந்தோஷம் இன்னைக்கு தினத்தந்தில மாலை மலர்ல பக்கம் பக்கமா விளம்பரம் கொடுத்திருக்காரு. இது எல்லாம் பெரிய கட்சி, ஆண்ட கட்சி, ஆண்டு எல்லாத்தையும் கையில வச்சிருக்கணும் செய்யற வேலை. நீ உழைச்சி சம்பாதிக்கிற காசு வேண்டாம். ரெண்டு லட்சம் எல்லாம் கொடுத்து எனக்கு நீ விளம்பரம் செய்யவே வேணாம். அந்த ரெண்டு லட்சத்தை கொடுத்து அந்த கட்சிக்காக கொடிபிடித்து கோஷம் போடுகின்ற ஒரு ஏழை என் கட்சி தொண்டனுடைய ஒரு மருத்துவ செலவுக்கு நான் அந்த பணத்தை கொடுத்து அவன் உயிரை காப்பாற்றுவேன். அதனால எளிய முறையில் மக்கள் மனங்களை வெல்வோம்.